ஆண்டவருக்கே நீ சொந்தம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மத்தேயு அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவசனம் பனிரெண்டு. தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். ஜெபம். எங்களை நேசித்து பாதுகாக்கும் பரம தந்தையே, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வசனத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு தாழ்ச்சியான உள்ளத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். நீதி, இரக்கம், நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு எங்கள் வாழ்வில் அனைத்து காரியங்களையும் நாங்கள் ஏறெடுக்க வேண்டும். நீர்தாமே எங்களை ரட்சித்து வழிநடத்துவீராக. ஆமேன்.